செல்ல டிஜே நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது இதில் விலங்குகள் எனர்ஜி நெஸ்ட் நிறுவன தலைவர் டாக்டர் மீனாட்சி ஏ எம்பிபிஎஸ் டிஜிஓ அவர்களின் ஆசியுடன் கோவை ஹோட்டல் ஆப்பிள் பார்க் வளாகத்தில் ரெய்கி எனர்ஜி நெஸ்ட் டாக்டர் மீனாட்சி அவர்கள் ஆசியுடன் அற்புதம் செய்யும் அதிசய பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை சனி ஞாயிறு திங்கட்கிழமை என மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது இக்கண்காட்சியில் சக்தி வாய்ந்த கற்கள் பிரேஸ்லெட்டுகள் மாலைகள் மீடுகள் டாலர்கள் பால்கள் பாதுகாப்பிற்கான கற்கள் லாஃபிங் புத்தா சிலைகள் குவானின் சிலைகள் குழந்தைகள் படிப்பிற்கு அமெரிஸ்ட் கற்கள் ஸ்டடி டவர்கள் இங்கிலாந்து பாச் ஃப்ளவர் மருந்துகள் மற்றும் எல்லா தேவைகளுக்கும் நறுமண ஆயில்கள் ஊதுபத்திகள் சாம்பிராணி மஞ்சள் தூள் பச்சை கற்புரம் என அனைத்து ஏராளமான காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது அனைவரும் வந்து பயன் பெறுமாறு கேட்டுக்கொண்டனர் மேலும் சவுண்ட் ஹீலிங் தெரப்பி சிறப்பாக செய்ய உள்ளனர் இக்கண்காட்சியை காண அனைவரையும் அழைக்கின்றார்கள் அனுமதி இலவசம் அனைவரும் வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டனர் குரு சேரணம் இதை பார்க்கின்ற கோயம்புத்தூர் எல்லா செல்லங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடோலி வாழணும் நம்ம வேண்டிய நான் டாக்டர் மீனாட்சி ஒரு படித்த ஒரு ரொம்ப வருஷமாக கோயம்புத்தூர் வந்திருக்கேன் அவ்வளவு வருஷமா இருபத்தஞ்சி வருஷமா வந்துட்டு தான் இருக்கிறேன் நான் வந்து ஒரு கதையை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் அது என்னது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம தேவைப்பட்டதெல்லாம் அது தேவையான பவர் எடுத்துக்கலாம் சி பவர் வந்து நிறைய இருக்கும் அதே மாதிரி தான் பவர் பவர் அது என்னது பரம் போடலாம் அங்க வந்து அனுப்புறாங்க இல்லையா எலக்ட்ரிசிட்டி அதை பார்க்க முடியாது தொட முடியாது தோட்டம் இருக்க மாட்டான் இல்லையா அந்த மாதிரி பவர் இந்த பவர் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுத்துட்டு இருந்தா இந்த ஒரு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் இயர்ஸா ஐ டீச்சிங் நான் வந்து என்ன பண்றேன் என்னுடைய வயது இப்போ எழுபத்தி ஏழு என்னடா இந்த அம்மாவுக்கு எழுபத்தி ஏழு வயசு நாட் இருக்கேன் ஐ எம் நாட் எப்படி இப்படி இருக்க முடியும் அப்படின்னா ஐ எம் டீச்சிங் சோ மெனி ஆர்ட் அமங் தட் ஒன் ஐஸ்ட் லேர்ன் அது என்னன்னா அது ரேக்கி அது பல நாடுகளுக்கு சென்றேன் பல இதுகளை கற்றுக்கிட்டு ஈஸ்டர்ன் சைட் அந்த வெஸ்டர்ன் ஆர்ட் அண்ட் சூமி ஆர்ட் கம்பைன்ட்டு கேட்டு நான் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன் இந்த தரதுல முக்கியமானது என்ன அப்படின்னா நீங்க ஒரு விதையை விதைக்கிறீங்க அந்த விதை எப்படி முளைக்கும் அது ஒரு பவர் வேணும் இல்லையா அந்த பவர்ல அந்த மண்ணை அப்படி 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 வெளியே கொண்டு வந்து வெளியே சின்ன செடியா வந்து அப்புறம் மரமா வந்து அப்புறம் மாம்பழம் வருது அப்படி வச்சுக்கோமா அப்படின்னா அந்த சின்ன வெதை இருக்கு இல்லையா அது சீடு அப்படின்னு சொல்லுவோம் அதைத்தான் சீடு மந்திரம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம் புரிஞ்சிச்சா அடுத்த அதுல இருந்து என்ன வருது உங்களுக்கு சக்தி வருது அந்த சக்தியில இருந்து மரங்கள் வருது மரம் வந்து சக்தியா வந்துருது சக்தியா வந்து மாம்பழமா தொங்குது சரி அந்த மாம்பழத்தை என்ன பண்றீங்க எடுத்து சாப்பிடுறீங்க இல்லையா சந்தோஷப்படுறீங்க இல்லையா அத நாங்க என்ன சொல்றோம் முதல்ல இது வந்து சீடு வந்து சக்தியை கொடுக்குது அடுத்து அதை நீங்க உபயோகப்படுத்துறீங்க இல்லையா அது கீழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கீழக்கத்தை கொடுக்கத்தான் நாங்க என்ன பண்றோம் உங்களுக்கு பவருங்க தீட்சை வெரி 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 இம்பார்ட்டன்ட் இன் திஸ் ஆர்ட்ஸ் ரேக்கி அண்ட் அலே சப்ஜெக்ட் ரேக்கினா இந்த உலக மகா சக்தி அப்படிங்கிற பேரு அது வந்து நாங்க என்ன பண்றோம் தீட்சை அது அஞ்சு விதமான தீட்சை கலந்தது நாட் ஒன் அது அஞ்சு மனசு அதுக்கப்புறம் கையால் வரைகிற மந்திரங்கள் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு என்னது அஞ்சு வகையான தீட்சையை கொடுக்குறோம் அஞ்சு எப்படின்னா அஞ்சு தடவை கொடுப்பீங்களா அப்படிலாம் கிடையாது ஒரே டயத்தில் அஞ்சு விதமான தீட்சையும் வந்துடும் அந்த தீட்சையில் தான் இருக்குது சூட்சுமம் அந்த தீட்சையை வாங்கின இப்போ ஒருத்தவங்களுக்கு பன்னெண்டு வருஷம் இல்லை என்கிட்ட வந்தாங்க உடனே எப்படி வந்துச்சு அவங்களுக்கு அந்த ஒரு பர்டிகுலர் நம்ம கிட்டு அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா ரேக்கி அப்படிங்கிற ஒரு ஆர்ட் நம்ம லைஃபுக்கு அச்சா இருக்குது எதுன்னா ரேக்கிங்கிற ஒரு ஆர்ட் அது நம்மள என்ன பண்ண வைக்குது நம்மளை பவரை ஓட வைக்குது நம்ம லைஃப் லாங் அதை பவரை வந்து மெயின்டைன் பண்ண வைக்குது இப்ப என்ன எடுத்துட்டீங்கன்னா இப்ப செவன்டி செவன் இயர்ஸ்ல எப்ப நான் கத்துக்கிட்டு அதை பாஸ் வந்து ஒரு ட்வெண்ட்டி எயிட் இயர்ஸ்ல இருந்து வச்சுக்கோ மொத்தமே தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸா தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஐப் பின் திஸ் அப்படிங்கிறப்ப அவ்வளோ வருஷத்துக்கு முன்னால் பதினெட்டு வருஷத்துக்கு வந்து நான் வந்து கவர்மெண்ட்டை ஒர்க் பண்ணியிருக்கேன் கவர்மெண்ட் கார்பரேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்போ அதெல்லாம் தூக்கி போட்டு இதுக்கு நான் வந்து இதை நிறைய ரிசர்ச் பண்ணேன் ரிசர்ச் பண்ணி அப்புறம் தான் இதுக்குள்ளே நான் வந்தேன் உங்களை நீங்கள் உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கணும் உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கணும் அடுத்து என்ன பண்ணணும் உங்கள் மனசு நல்லா இருக்கணும் மனசு நல்லா இருக்கிறது சாதாரண விஷயமா மனசு உடம்பு சரி இந்த உடம்பு போனா நமக்கு அப்புறம் என்ன இருக்குது மனசு ஒரு உணர்ச்சி பாவம் உங்களுக்கு தெரியுமா நம்ம மூளை இருக்குது அப்புறம் ஹார்ட் இருக்குதுல்ல என் இதயத்தை தொட்டு சொல்றா ஐ லவ் யூ சோ மச் அப்படிம்பாங்க ஏ இதயத்தை மூளைய தொட்டு சொல்ல வேண்டியாரு என் மூளையை தொட்டு லவ் யூ சோ மச் யாராவது சொல்றாங்களா கிடையாது ஏன்னா இதயம் தௌசண்ட் டைம்ஸ் வீரியம் தேன் பிரைன் அது பண்ற வைப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா இதே அனுப்புற வைப்ரேஷன் டு த பிரெயின் இஸ் ஃபைவ் தௌசண்ட் டைம்ஸ் கிரேட்டர் தென் த பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த இதயத்தை நல்லா வைக்கிறதுக்கு ஒரு மீடியா எதுன்னா பேக்கி அது மட்டுமல்ல நம்மளுடைய உணர்ச்சி பாவங்களை கரெக்டா வைக்கிறதுக்கு எது வேணும்னா ரேக்கி ரேக்கி அப்படிங்கிறது என்னன்னா உலக மகா சக்தி இந்த சக்தி வச்சு என்ன பண்ணலாம் கோயிலுக்கு போறீங்கன்னா என் பேரனுக்கு சீட்டு வேணும் எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்பீங்க பட் எவ்வளவு பேரும் எனக்கு பவர் வேணும்னு கேட்டிருக்கீங்க அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் இங்க பண்ணிட்டு இருக்கோம் நாளை வந்து இங்க இருந்து நடக்குது இந்த சவுண்ட் ஹீலிங் எதுக்காக அப்படின்னா இட் இஸ் ஆர்டிங் ஒன் சர்டன் டைப் ஆஃப் வைப்ரேஷன் அது ஆடு தகுந்த மாதிரி அடிப்பாங்க இந்த வைப்ரேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா ஏ போகிறது ரொம்ப லேட்டு ஒரு தண்ணீர் தான் சவுண்ட் வைப்ரேஷன் ஈஸியாக போகும் அப்போ நீங்கள்லாம் எவ்வளோ எப்படி இருக்கீங்க செவன்டி பர்சன்ட் ஆஃப் த பாடி ஹூமன் பாடி இஸ் வாட்டர் நம்ம செவன்டி பர்சன்ட் ஆஃப் த இஸ் வாட்டர் அப்போ வா அதில் எப்படி இருக்கும் சவுண்டு பூரா என்ன பண்ணோம் அப்படின்னா சாக்கரம் உங்கள் பாடிக்குள்ளே போயிடும் செல்ஸ்குள்ள இட் இஸ் ஆர்ட்டிங் உங்க உள்ள ஆக் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அது உடனே கிடைக்குது சவுண்ட் ஷீலிங் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் ஃபார் எவ்ரி ஹியூமன் எல்லாரும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இந்த ஜோஜோ கோயம்புத்தூர் லவ்லி கோயம்புத்தூர் எல்லாவும் கோயம்புத்தூர் லைக் எனி திங் இந்த கோயம்புத்தூர்ல வந்து ஹோட்டல் ஆப்பிள் பார்க் அதில் ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு தேதியிலேயும் இருக்குது மூணு தேதியிலையும் வந்து பாருங்க ஓகே